ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை அஷ்டமி, குபேர அஷ்டமியும் கூடங்க. சித்தர்கள் கூறிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆமாங்க, அது என்ன பரிகாரம், சித்தர்கள் என்ன கூறியிருக்கிறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுக்கு குபேர அஷ்டமி. ஏற்கனவே குபேர அஷ்டமி ராகுகால நேரத்தில் இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள், என்ன வரம் கேட்டாலும் பைரவர் தருவார் அப்படின்னு ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் அப்படின்றத பற்றி தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவில் நாம் சித்தர்கள் குறிப்பிலேயே இந்த ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்ன ஒரு பரிகாரம் அப்படின்றதையும் இதை எப்படி செய்யணும் அப்படின்றதையும் தெளிவாக நம்ம ஒன்றொன்னா பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பைரவரினுடைய வழிபாடு மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கலாம், இல்லை வளர்பிறை அஷ்டமியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாம பைரவரை வழிபாடு செய்யும் போது நம்ம குடும்பங்களில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். நிறைய பேர் எனக்கு எதிரிகள் அதிகமாக இருக்கிறாங்க, கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் ஏகப்பட்ட எதிரிகள் இருக்கிறாங்க அப்படின்னா பைரவரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, எதிரிகள் தொல்லையே இருக்காது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வறுமைகள் நீங்கவும், நம்மளுக்கு செல்வ நிலைகள் அதிகரிக்கவும், மன நிம்மதியும், குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி, இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் இந்த அஷ்டமி அன்று நம்ம பைரவரை வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ சித்தர்கள் குறிப்பிலேயே இந்த இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரம் இருக்குது. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் முதல்ல நம்ம பார்த்துடலாம். நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர் துணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமா ஒரு மூட்டையாக இதை கட்டி நம்ம தயார் செய்ய போறோம். அதனால சின்னதா ஒரு பீஸ் நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல 8 மிளகு எண்ணியே எடுத்துக்கொள்ளலாம். நாம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பிளாக் பெப்பர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மிளகு. இந்த மிளகு நம்மளுக்கு 8 வேணும். நீங்க கவுண்ட் பண்ணியே எடுத்துக்கோங்க. 8 மிளகு வச்சுக்கோங்க அதுல. அதற்கப்புறம் 5 ரூபாய் நாணயம். நம்மளுக்கு அன்னைக்கு வியாழக்கிழமையோடு வரக்கூடிய காரணத்தினால குபேரருக்கு உகந்த இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் நீங்க ஒன்று வச்சுக்கோங்க. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வில்வ இலை. இந்த வில்வ இலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமா உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நீங்க வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி இந்த வில்வ இலையை நீங்க கோவில்களுக்கு போறீங்க, அங்கிருந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க, அதை வாங்கிட்டு வந்து நாங்க வைக்கலாமா அப்படின்னா தாராளமா வைக்கலாம். உங்க வீட்டிற்கு அருகிலோ இல்ல சிவ ஆலயங்களிலோ இந்த வில்வ மரம் அப்படின்றது கண்டிப்பா வச்சிருப்பாங்க. அங்கிருந்து நீங்க பறிச்சுட்டு வந்து இந்த வில்வ இலைகளை ஒரு 2-3 இலை இருந்தாலும் கூட போதுமானது நம்மளுக்கு. அது மாதிரி இந்த 3 பொருட்களையும் வைத்து ஒரு மூட்டையா கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்களுடைய பூஜை அறையில சொர்ண ஆகர்ஷணருடைய படம் இருக்குது அப்படின்னா அவருடைய பாதத்துல வச்சுட்டு அன்றைய தினம் நீங்க அஷ்டமி அன்று வழிபாடு செய்வீங்க இல்லைங்களா, அது மாதிரி அது செய்யும் போது நீங்க தீப தூப ஆராதனை எல்லாம் இதுக்கும் சேர்த்தே நீங்க காட்டுங்க. இந்த முடிச்சுக்கும் காட்டிட்டு நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த முடிச்ச அப்படியே ஒரு அரை மணி நேரம் விட்டுடுங்க. விட்டுட்டு அதற்கப்புறம் நீங்க போயிட்டு அந்த நீங்க முடிச்சா தயார் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த முடிச்ச உங்களுடைய வலது கையில வச்சுட்டு ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. இது 27 முறை மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னா அதற்கு மேல சொல்வது உங்களுடைய விருப்பம். குறைந்தது 27 முறை நாம கண்டிப்பா சொல்லணும். சொல்லிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய வேண்டுதலையும் கோரிக்கைகளையும் பைரவரிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்ச கொண்டு வந்து நீங்க பணம் எங்க வச்சு எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சிடுங்க. அவ்வளவுதான். இது ரொம்ப எளிமையான பரிகாரம். இதில் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. அதனால ஒரு மாசம் கூட நீங்க அதை அப்படியே விட்டுடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த வில்வ இலை அப்படிங்கிறது நம்ம சிவபெருமானுக்கு உகந்த ஒரு பொருளாகும். சிவபெருமானின் ஒரு ரூபமாக வருபவர் தான் நம்மளுடைய கால பைரவர். அதனால கால பைரவரை வழிபாடு செய்யும் போது பைரவரனுடைய அருளையும் நாம சிவபெருமானினுடைய அருளையும் ஒரு சேர நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இந்த வில்வ இலை உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு வில்வ இலை கிடைக்காது அப்படின்னு இருக்கிறவங்க ஒரு பூ வச்சுக்கோங்க. அது என்ன பூவா வேணாலும் இருக்கலாம், வாசனை நிறைந்த பூ ஒன்று வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு நாம ஒரு முடிச்ச தயார் பண்ணி நம்மளுடைய பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டியில் வைக்கும்போது நம்மளுக்கு என்றென்றைக்கும் பண பிரச்சனை அப்படின்ற ஒரு சொல்லே நம்மளுக்கு வராது. இல்லைங்கிற சொல்லை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு முடிச்சுக்கு உண்டு. மிளகுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிளகுக்கு வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மையும் பணத்தை வசியப்படுத்தும் தன்மையும் இதற்கு அதிகமாக உண்டு. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த மிளகு இருக்கிறது இல்லைங்களா, அதுல ஒரு 4 மிளகு எடுத்து நீங்க வந்து உங்க தலையை சுத்தி ஒரு ஒரு மிளகா ஒவ்வொரு திசையிலையும், நார்த்து சவுத்து வெஸ்ட் இது மாதிரி ஒவ்வொரு திசைகளில் 4 திசைகளிலும் ஒரு ஒரு மிளகு போடுங்க. கண் திருஷ்டிகள், கண் பார்வைகள், வயிற்றெரிச்சல் இதெல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மிளகு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதே. சமையலுக்கு மட்டும் இல்லைங்க, ஆன்மீக தொடர்பாகவும் இந்த மிளகுக்கு அதிக பவர்களும் சக்திகளும் உண்டு. இந்த மாதிரி கண் திருஷ்டிகள் நீங்க கழிக்கிறீங்க அப்படின்னா கூட நாளைய நாள் நீங்க இது மாதிரி நீங்க செய்யலாம். நீங்க உங்க வீட்டில் பைரவரினுடைய படம் இருந்தது அப்படின்னா வில்வ இலை சாற்றுவது அப்படின்றது ரொம்ப நல்லது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அங்கேயே நீங்கள் வந்து உட்கார்ந்து வழிபாடுகள் அனைத்தையும் முடிச்சிட்டு ஒரு ஓரமாக உட்காந்துக்கோங்க. உட்காந்து கிழக்கு நோக்கி உட்காந்துட்டு ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்மளுக்கு செல்வ நிலைகள் உயரணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு செல்வ நிலைகளும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் நடக்கும். அதே மாதிரி இதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, சொர்ணாகர்ஷனுடைய பைரவரனுடைய ஆலயம் எங்களுக்கு வீட்டுக்கு அருகில் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க சாதாரணமாக பைரவரினுடைய ஆலயத்திலேயே நீங்க வழிபாடு செய்து கொள்ளலாம், ஒன்றும் தப்பில்லை. நாளைய தினத்தில் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்க வீட்டில் பணம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும். மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு சேரும்னா அப்ப எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.